Experience your dream retirement life for a day.
மத்திய அரசு சமீபத்தில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் அறிமுகப்படுத்தியது. மசோதாவில் இடம்பெற்றுள்ள பல அம்சங்களுக்கு இண்டி கூட்டணி எதிர்க்கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இதனையடுத்து மத்திய அரசு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்ப முடிவு செய்தது. இந்நிலையில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை ஆராய்ந்து கொண்டு இருக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து கோடி கடிதங்கள் வந்துள்ளது. குழு உறுப்பினர்கள் இடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை குறிப்பிட்ட சில அமைப்புகளின் உந்துகள் பிரச்சாரமாக உறுப்பினர்கள் பார்க்கின்றனர். இதன் மூலம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்ய விடாமல் மசோதாவை தாமதப்படுத்துவதே இதனின் நோக்கம் என்று தெரிவித்தனர். இதனையடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினரான பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷிகாந்த் துபே கடிதங்கள் மூலம் அந்நிய சக்திகள் மற்றும் அடிப்படைவாத இயக்கங்கள், சர்ச்சைக்குரிய இஸ்லாமிய போதகர் ஜாகிர் நாயக் போன்ற நபர்கள் இந்திய நாடாளுமன்றத்தின் செயல்பாட்டில் குறுக்கீடு செய்கின்றனவா என்பதை கண்டறிய உள்துறை அமைச்சகம் முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் என்று கூட்டுக்குழுவின் தலைவரான ஜெகதாம்பிகா பாலை வலியுறுத்தியுள்ளார். மேலும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் அதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். இதுகுறித்து பேசியுள்ள சிறுபான்மை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, கோடிக்கணக்கில் ஜேபிசிக்கு பரிந்துரைகள் வரும் என்று யாருமே நினைத்து பார்த்ததில்லை. ஆயிரம் பரிந்துரைகள் வந்தாலே அது பெரிய விஷயம்தான் என்று தெரிவித்தார்.